குரோம்பேட்டை ரேலா மருத்துவமனையில் விளையாட்டு காயங்கள் சிகிச்சைக்காக அபினவ் பிந்த்ரா ஃபவுண்டேஷன் மற்றும் ஸ்பைன் ஆர்த்தோபெடிக்ஸ் ஆக்‌ஷன் அண்ட் ரீசர்ச் டிரஸ்ட் உடன் இணைந்து சிகிச்சை அளிக்கும் ரேலா மருத்துவமனை. சென்னை அடுத்த குரோம்பேட்டை ரேலா மருத்துவமனையில் விளையாட்டு காயங்கள் மற்றும் சிகிச்சைக்காக அபினவ் பிந்த்ரா ஃபவுண்டேஷன் மற்றும் ஸ்பைன் ஆர்த்தோபெடிக்ஸ் ஆக்‌ஷன் அண்ட் ரீசர்ச் டிரஸ்ட் உடன் இணைந்து செயல்படும் ரேலா மருத்துவமனை தமிழ்நாட்டின் ஒலிம்பிக் வீரர்கள் என்ற நிகழ்வை ரேலா மருத்துவமனை நடத்தியது. இதில் ஒலிம்பிக் மெடல் வென்ற சாதனையாளர் உட்பட தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒலிம்பிக்கில் பங்கு பெற்ற முன்னணி விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். மேலும் 1980ஆம் ஆண்டு மாஸ்கோ ஒலிம்பிக்கில் இந்திய ஹாக்கி அணியில் இடம்பெற்று தங்கப்பதக்கத்தை வென்ற ஹாக்கி ஜாம்பவான் வாசுதேவன் பாஸ்கரன் தங்கப் பதக்கத்தை வருங்கால விளையாட்டு வீரர்களுக்கும் இதனை காண்பித்து உற்சாகப்படுத்தினார். மேலும் விளையாட்டின் போது ஏற்படும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க இலவசமாக புதிய சாதனங்களை வழங்க அபினவ் பிந்த்ரா ஃபவுண்டேஷனுடன் ஒரு கூட்டு நடவடிக்கையும், எலும்பியல் முதுகுத்தண்டு மற்றும் விளையாட்டு காயங்களுக்கு சிகிச்சை நிதி வழங்க ஸ்பைன் ஆர்த்தோபெடிக்ஸ் ஆக்ஷன் அண்ட் ஆராய்ச்சி அறக்கட்டளை நடவடிக்கை மேற்கொள்ளும் என தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஜாம்பவான் ஹாக்கி வீரர் பாஸ்கரன் பேசுகையில், எந்த ஒரு அத்லட்டாக இருந்தாலும் விளையாட்டின் போது ஏற்படும் காயங்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படும் எனவும், ஹாக்கி விளையாட்டின் போது ஏற்படும் காயங்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்க அறக்கட்டளையுடன் ரேலா மருத்துவமனை இணைந்து இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படும் எனவும், சிகிச்சைக்கு பின் மீண்டும் விளையாடுவதற்கு தயார்படுத்திக் கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக மனமார்ந்த கொள்கிறோம்.
One second, sir. Sir, wait, wait, wait.
Wait sir, wait sir.
Sir, நீங்க பாருங்க சார்.
சார், அப்படியே உட்காந்து நல்லா இருக்கு சார். சார், நான் உட்காரணுமா? கொஞ்சம் கொஞ்சம் சார்.
நீங்க முன்னாடி வந்து ஒயின் அடிங்க.
He has got his playing for India in the squash.
Research trust தொடங்கப்பட்டுள்ளது.
Sir, sir, centre look. Poly poly.
ஓட்ட போல நான் பாலி பாலி நான்.
இந்த ஒப்பந்தத்தின் மூலம் விளையாட்டு வீரர்களுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் இலவச அறுவை சிகிச்சைக்கான வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது.
Sir, hold, sir, hold.
Treatment பண்ணணும் ஆர் எனி இன்ஜுரிஸ் ட்ரீட் பண்ணுறதுக்கு.
சென்னை குரோம்பேட்லேருந்து அபினவ் பிந்த்ரா ஃபவுண்டேஷனோட ஒரு டைஅப் வச்சு ஆத்லீட்ஸ்க்கு வந்து ஃப்ரீ சர்ஜரி பண்ணுறதுக்காக legends of the game Olympians Bhaskaran sir, Shiny Wilson madam, Riyaz sir and Aarthi R skater, Arun skater, அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த இனிஷியேட்டிவ்க்கு வந்து கை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இனிஷியேட்டிவ்ல என்னன்னு பார்த்தா, என்ன ஒரு ஆத்லெட்டாக இருந்தாலும், ஸ்கூல் லெவல் ஆத்லெட்டாக இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட் லெவலாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் லெவல், நேஷனல் லெவல் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், அதுக்கு சர்ஜரி ரிக்வயர்டாக இருந்தால் அதை வந்து ரேலா hospital plus Abhinav Bindra foundation plus SOAR trust, spine and ஆர்த்தோபெடிக்ஸ் ஆக்‌ஷன் அண்ட் ரீசர்ச் ட்ரஸ்ட்டோட சேர்ந்து with the guidance of professor Rela அந்த ஆத்லீட்ஸ்க்கு வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ சர்ஜரிஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் இந்த மீட்டிங். ஆமாம், plus the Olympic athletes that have gone to Paris, அவங்களுக்கு வந்து ஊக்கம் கொடுக்குற அளவுக்கு சின்ன சின்ன ஆத்லீட்ஸ்லாம் கூப்பிட்டு plus with help of legends இங்கேருந்து ஒரு வெல் விஷ் சொல்கிறதுக்காக தான் இந்த மீட்டிங் இன்னைக்கு.
இல்லை, என்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கு முன்னாடி இதை நான் எதிர்பார்க்கல. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் ஃப்ரீயாக பண்ண போகிறோன்னு தெரியும். But only for elite athletes சொன்னாங்க. பட் இங்கே வந்து பார்த்தோன்னா நம்ம பிரகாஷ் டாக்டர் வந்து ஆரம்பித்தது வேறு, முடித்தது வந்து அவங்க சேர்மன் வேறு மாதிரி முடிச்சிருக்காரு. என்னென்னா எல்லாருக்குமே நம்ம ஃப்ரீயாக பண்ணுவோம் வித்தவுட் ஒன் பைசே பில். நம்மளாம் சில இடத்துல வந்து எக்யூப்மெண்ட் சார்ஜ் போடுவாங்க, ஆர் எம்ஆர்ஐக்கு சார்ஜ் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாத chairman was very very magnanimous, because maybe அவர் எங்களுடைய கஷ்டத்தை பார்த்து அவருக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கலாம் மேபி, because ஊக்கம், because 18 years, 20 years, Riyaz 20 years, Aarthi 10 years, அதாவது மெடலில் உட்காரத்துக்கே, மெடல் மேலே போகிறதுக்கே, அவர் இந்தியா ஜெர்சி போடுறதுக்கே வந்து எங்களுக்கு 10 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் வின் பண்ணுறோம், பட் இன்ஜுரி ஃப்ரீ. பட் இப்போ இருக்க என்ன ஸ்போர்ட்ஸ்னால் நிறைய இன்ஜுரி கண்டிப்பாக ஆகக்கூடிய விஷயம் இருக்குது. ஏன்னா because they lot of break, different கிளைமேட்டில் போய் ஆடுறாங்க. ஸோ அந்த இன்ஜுரிக்கெலாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஊக்கம் கொடுத்த ரேலா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து பெருமையோட I think I feel elated. அதாவது ரொம்ப பேர் வந்து இது இந்தியா ஃபுல்லாக பரவணும். ஏன்னா because Abhinav Bindra is another gold medalist, our trust வச்சுருக்காரு. ஸோ இது மாதிரி பண்ணும்போது I think science வந்து நிறைய அத்லெட்ஸை ஃப்ரீயாக நல்லா ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். பயப்படாத சர்ஜரிக்கு வரலாம், இல்லை பயப்படாமல் ட்ரீட்மெண்ட் வரலாம். ஏன்னா எல்லா அத்லெட்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஒன்று வந்து ஷைனி மேடம் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு காசு இருக்காது, நிறைய பேருக்கு வந்து இன்ஜுரின்னா பயம், அடுத்தது நிறைய பேருக்கு வந்து சர்ஜரின்னா ஓடியே போயிடுவோம், எனக்கு தெரியும். ஆனால் பட் லாங் ரன்னில் அவங்களுக்கு தான் கஷ்டம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது உங்கள் மூலயமா it is ஒரு பெருசாக நீங்கள் போட்டால் தான் மற்ற இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணும். Because இந்த டென்னிஸ் ஆடுறவங்களுக்கோ இல்லை ஸ்கேட்டிங் பண்ணுறவங்களுக்கோ ஹாக்கி எல்லாருக்குமே வந்து there is acute problem of training. பண்ணும்போதே ட்ரைனிங் பண்ணும்போதே ஆகிடலாம், அது மிஸ் ஆகிடும், நிறைய பேர் போக மாட்டாங்க. இது மாதிரி இருக்கும்போது they can always come and take கைடன்ஸ், இதை நாங்கள் போகலாமா, இல்லை சர்ஜரி பண்ணால் எவ்வளோ நாள் பொறுத்து நாங்கள் ஆடலாம், இல்லை நாங்கள் இப்படி பண்ணால் எப்படி பண்ண முடியும். So I think it's open institution where இந்த இன்னிலேருந்து I think ஒரு ஃப்ரீடம் அத்லெட்ஸ்க்குலாம் I think எல்லாருக்கும் ஃப்ரீடமாக இருக்கும். ஏன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வர்றது வந்து it's something different. ஏன்னா சாதாரண ஒரு அறுவை சிகிச்சை போட்டாவே நீங்கள் வந்து 1.5 லேக்ஸ் கொடுக்கணும். 1.5 லேக்ஸ் இல்லாத நிறைய மாணவர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க யூத்லாம். அதால் இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு வியப்புணர்ச்சி கண்டிப்பாக வந்தாகணும். ஸோ அதால் நாங்கள் எங்களால் முடிஞ்ச நாங்கள் இந்த அட்டன் பண்ணுற ஃபங்க்ஷனே வேறு, பட் முடியும் போது பார்த்தா அத்லெட்ஸ்க்கு பெனிஃபிட்டாக இருக்குது எல்லாமே த்ரூ ஒலிம்பிக். அண்ட் கடைசியாக வந்து நம்முடைய அத்லெட்ஸ் அங்கே போகிறாங்க, both para Olympics and Olympics ஒரு 12 பேர், பேரா ஒலிம்பிக்ஸ் 6 பேர் போகிறாங்க. த்ரூ இந்தியாவுக்கு நம்ம வந்து 2 டிஜிட் மெடல் கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே.